Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர். வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, இந்த நல்ல காலை வேளைக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்களோடு கூட இருந்து எங்களை பரிசுத்தப்படுத்தி உமக்கு பிரியமுள்ளவர்களாய் மாற்றிக்கொள்ளுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய வல்ல கரம் சூழ்ந்து எங்களை உம்முடைய அக்கினி துறடுகளினாலே தொட்டு உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தி உம்முடைய பிரசன்னத்திற்குள்ளாய் ஈர்த்து கொள்ளுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, சீனாய் மலையின் பிரசன்னம், தாபூர் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, பெத்தேலிலே இடைப்பட்ட பிரசன்னம், செங்கடலின் மீது நடந்த பிரசன்னம் ஆண்டவரே, யோர்தான் நதி மீது நடந்திருந்த பிரசன்னம் ஆண்டவரே, அப்பா அக்கினி தூணும் மேக ஸ்தம்பமுமாய் இருந்த பிரசன்னம் ஆண்டவரே, மேல் வீட்டு அறையில காணப்பட்டிருந்த பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், இந்த பிரசங்களினாலே எங்களை நிறைக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய வல்ல பிரசன்னத்திற்குள்ளே நாங்கள் மூடப்பட்டவர்களாய் ஆண்டவரே உணர்ந்து செபிக்க, ஊக்கமாய் செபிக்க, உற்சாகமாய் செபிக்க, கருத்தோடு செபிக்க, காருண்யத்தோடு செபிக்க அப்பா நீர் எங்களுக்கு கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. கவனம் சிதறாதபடிக்கு தேவரீர் உம்முடைய பிரசன்னத்துக்குள்ள எங்களை ஈர்த்து கொள்ளுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே அப்பா நீர் எங்களுக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளை குறித்தும் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு தந்தீங்களே, நன்றி ஆண்டவரே. உடுக்கு நல்ல உடை தந்தீங்களே, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. சகலத்தையும் நேர்த்தியாய் செய்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வேலையில நிம்மதியை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வாழ்க்கையில மகிழ்ச்சியை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா உற்சாகமாய் இருக்க பண்ணி இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. சரீரத்திலே நல்ல பலனும் ஆண்டவரே, புத்தியில நல்ல தெளிவும் நீங்க தந்திருக்கிறதுனாலே நன்றி ஆண்டவரே. அப்பா அருமையான பிள்ளைகளுக்காய் நன்றி ஆண்டவரே, மனைவிக்காய் நன்றி ஆண்டவரே, பெற்றோருக்காய் நன்றி ஆண்டவரே, அப்பா உடன்பிறப்புகளுக்காய் நன்றி ஆண்டவரே.
என்னை சுற்றி இருக்கிற சகலருக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறேன் ஆண்டவரே. எல்லாவற்றை காட்டிலும் ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்திலே வந்து தங்கி இருக்கிறதும் ஆண்டவரே, உம்முடைய அளவாளுகிறதுமாய் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையை இப்படி நீங்க பரிசுத்தப்படுத்தினதினாலும் உமக்கு நன்றி ஆண்டவரே. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து இந்த ஜெப வேளையில நீர்தானே மகிமைப்படும்படியாய் ஆண்டவரே எங்களை வணைந்து கொள்ளுகிறதற்காய் நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. துதியின் ஆடை அணிந்து ஆண்டவரே, துயரமெல்லாம் மறந்து ஆண்டவரே, துதித்து மகிழ்ந்திருக்கிற கிருபையை ஆண்டவரே, எங்களுடைய தூயவரில் மகிழ்ந்திருக்கிற கிருபையை அப்பா நீர் எங்களுக்கு தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நாள் நீங்க தந்த நல்ல நாள் ஆண்டவரே. புலம்பல் இல்லை ஆண்டவரே, அழுகை இல்லை ஆண்டவரே. எஸ், புசித்து ஆண்டவரே மகிழ்ந்து மகிழ்ந்து கொண்டாடுகிறோம் ஆண்டவரே. கர்த்தருக்குள்ளே மகிழ்ந்திருக்கிறோம், அது தானே எங்களுடைய பலனாய் இருக்கிறது ஆண்டவரே. எத்தனையோ நன்மைகளை நீங்க செய்திருக்கிறீங்க ஆண்டவரே. உங்களை போற்றி போற்றி புகழ்ந்து பாடுகிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்போம், நம் தூயவரில் மகிழ்ந்திருப்போம். துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்போம், நம் தூயவரில் நிலைத்திருப்போம். ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், உம்மிலே மகிழ்ந்திருக்கிறோம் ஆண்டவரே, உம்மிலே நிலைத்திருக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், உம்மிலே மகிழ்ந்திருக்கிறோம் ஆண்டவரே, உம்மிலே நிலைத்திருக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், எஸ் லார்ட். ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா, நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord, yes Lord. ஆமென் ஆண்டவரே. நன்றி, நன்றி, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்போம், நம் தூயவரில் மகிழ்ந்திருக்கிறோம். துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம், எங்கள் தூயவரில் மகிழ்ந்திருக்கிறோம். இந்த நாள் கர்த்தர் தந்த நல்ல நாள், இதிலே களி கூறுகிறோம், இந்த நாள் கர்த்தர் தந்த நாள், இதிலே களி கூறுகிறோம். புலம்பல் இல்ல, இனி அழுகையில்ல, இன்று புசித்து கொடுத்து கொண்டாடுகிறோம். புசித்து கொடுத்து கொண்டாடுகிறோம். துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம். நம் தூயவரில் மகிழ்ந்திருக்கிறோம். கர்த்தருக்குள் நாம் மகிழ்ந்திருந்தால் அதுதானே நமது பலன். கர்த்தருக்குள் நாங்கள் மகிழ்ந்திருந்தால் அதுதானே நமது பலன். எத்தனையோ நன்மை செய்தவரை இன்று ஏற்றி போற்றி புகழ்கின்றோம். துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம். துயரம் அனைத்தும் மறந்திருப்போம். துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்போம். நம் தூயவரில் நிலைத்திருக்கிறோம். துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம். எங்கள் தூயவரில் நிலைத்திருக்கிறோம். ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், இந்த நாள் ஆண்டவரே நீங்கள் எங்களுக்கு தந்திருக்கிற நல்ல நாள் ஆண்டவரே, இதிலே நாங்கள் களி கூறுகிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், மகிழ்ச்சி உண்டு ஆண்டவரே, செழிப்பு உண்டு ஆண்டவரே. எஸ் லார்ட், அதனாலே ஆண்டவரே மகிழ்ந்து புசித்து கொடுத்து ஆண்டவரை கொண்டாடுகிறோம் ஆண்டவரே. நாங்களும் ஆண்டவரை புசித்து ஆண்டவரே பிறருக்கும் கொடுத்து ஆண்டவரை நாங்கள் கொண்டாடுகிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாள் நீங்கள் தந்திருக்கிற நல்ல நாள் ஆண்டவரே. எஸ் லார்ட், இதிலே களி கூறுகிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. அப்பா எங்கள் வாழ்விலே மகிழ்ச்சி உண்டு ஆண்டவரே. எஸ் லார்ட், இனி ஆண்டவரை எப்பொழுதும் ஆண்டவரே ஆனந்தம் ஆண்டவரே. அப்பா மகிழ்ச்சி உண்டு, ஆனந்தம் உண்டு ஆண்டவரே. அதனாலே ஆண்டவரே நாங்கள் புசித்து கொடுத்து கொண்டாடுவோம் ஆண்டவரே. இந்த நாள் கர்த்தர் தந்த நாள், இதிலே களி கூறுகிறோம். இந்த நாள் கர்த்தர் தந்த நாள், இதிலே களி கூறுகிறோம்.
மகிழ்ச்சி உண்டு, இனி மகிழ்ச்சி உண்டு. புசித்து கொடுத்து கொண்டாடுகிறோம், துதித்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம். இன்பம் அனைத்தும் பெற்றிருக்கிறோம், துதித்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம். துயரம் அனைத்தும் மறந்திருக்கிறோம். துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம். எங்கள் தூயவரில் நிலைத்திருக்கிறோம். ஆமென் ஆண்டவரே. கர்த்தருக்குள் ஆண்டவரே நாங்கள் மகிழ்ந்திருக்கிறதுனாலே ஆண்டவரே அது எங்களுடைய பலனாய் இருக்கிறது ஆண்டவரே. கர்த்தருக்குள் நாங்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறதினாலே ஆண்டவரே அப்பா நாங்கள் மகிழ்வுடன் இருக்கிறோம் ஆண்டவரே. எத்தனையோ நன்மைகளை நீர் எங்களுக்கு செய்திருக்கிறீங்க ஆண்டவரே. அதனாலே உம்மை போற்றி போற்றி புகழ்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய உள்ளத்திலே ஏற்றி ஆண்டவரே உம்மை போற்றி புகழ்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord. கர்த்தருக்குள் நாம் மகிழ்ந்திருந்தால் அதுதானே எமது பலன். கர்த்தருக்குள் நாங்கள் மகிழ்ந்திருக்கிறோம், அதுதானே எமது பலன். எத்தனையோ நன்மை செய்தவரை இன்று ஏற்றி போற்றி புகழ்கின்றோம். துதித்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம், இன்பம் அனைத்தும் பெற்றிருக்கிறோம். துதித்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம், இன்பம் அனைத்தும் பெற்றிருக்கிறோம். துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம். எங்கள் தூயவரில் நிலைத்திருக்கிறோம். துதியின் ஆடை அணிந்து இன்பமெல்லாம் அடைந்து துதித்து மகிழ்ந்திருக்கிறோம். எங்கள் தூயவரில் மகிழ்ந்திருக்கிறோம். ஆமென் ஆண்டவரே, எங்கள் தூயவரில் மகிழ்ந்திருக்கிறோம். ஆமென் ஆண்டவரே, எங்கள் தூயவரில் மகிழ்ந்திருக்கிறோம். ஆமென். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. மகிழ்ச்சியோடு இருக்கிறோமே, நன்றி ஆண்டவரே. எங்களை மகிழ்வில வைத்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. இன்பம் அனைத்தையும் பெற்றிருக்கிறோமே, நன்றி ஆண்டவரே. இன்பம் அனைத்தையும் பெற்றிருக்கிறோமே, நன்றி ஆண்டவரே.
நல்ல வீடு ஆண்டவரே, நல்ல வேலை ஆண்டவரே, நல்ல மகிழ்ச்சியான வேலை சூழ்நிலை ஆண்டவரே, நல்ல மகிழ்ச்சியான வேலை சூழல் ஆண்டவரே, அப்பா பெருமிதமான வேலை ஆண்டவரே, மகிழ்ச்சியாய் சென்று வருகிற வேலை ஆண்டவரே. எஸ் லார்ட், தேசத்திலே மகிழ்ச்சி ஆண்டவரே, வீட்டிலே மகிழ்ச்சி ஆண்டவரே, தேசத்திலே மகிழ்ச்சி ஆண்டவரே, வீட்டிலே இன்பம் ஆண்டவரே. எஸ் லார்ட், ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீங்க எங்களுடைய வாழ்க்கை இன்பமாக்கி வைக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கை இன்பமாக்கி வைக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. பள்ளிக்கூடத்துல இன்பம் ஆண்டவரே, கல்லூரியில இன்பம் ஆண்டவரே, செல்லுகிற இடமெல்லாம் இன்பமாக்கி தருகிறதற்காய் நன்றி. செல்லுகிற இடமெல்லாம் இன்பமாக்கி தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா செல்லுகிற இடமெல்லாம் இன்பமாக்கி தருகிறதற்காய் நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், எஸ் லார்ட், நீர் எங்களுக்கு எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவரே முற்றிலுமாய் இன்பமே ஆக்கி தந்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இன்பத்தை மாத்திரம் நீர் எங்களுக்கு தந்திருக்கிறதுனாலே நன்றி ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கை இன்பமென நிறைந்திருக்கிறதுனாலே நன்றி ஆண்டவரே. தூயவரில மகிழ்ந்திருக்கிறோம் ஆண்டவரே. உம்மை துதித்து துதித்து ஆண்டவரே அப்பா களிப்போடு அகமகிழ்வோடு இருக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், நீர் எங்களுக்குள்ளே இருக்கிறதுனாலே ஆண்டவரே அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம் என்று இருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே அப்பா. லார்ட், ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், இஸ்ரவேலின் தூயவரும் உங்கள் மீட்பருமான ஆண்டவர் கூறுவது இதுவே, உங்கள் பொருட்டு பாபிலோனுக்கு ஆளை அனுப்பி அதன் தாழ்பாள்கள் அனைத்தையும் தகர்த்து விடுவேன். கல்தேயரின் மகிழ்ச்சி பாடல் புலம்பலாய் மாறும். நானே உங்கள் தூயவரான ஆண்டவர், இஸ்ரவேலை படைத்தவர், உங்கள் அரசர், கடலுக்குள் வழியை ஏற்படுத்தியவரும் பொங்கியெழும் நீர் நடுவே பாதை அமைத்தவரும் தேர்களையும் குதிரைகளையும் படை வீரரையும் வலிமை மிக்கோரையும் ஒன்றாய் கூடி வந்தவரும் அவர்கள் எழாதவாறு விழச் செய்து திரிகளை அணைப்பது போல அவர்களை அழைத்தவருமாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே. ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், நீரே எங்கள் தூயவரான ஆண்டவர் ஆண்டவரே. இஸ்ரவேலை படைத்தவரும் நீர் ஆண்டவரே. நீரே எங்களை அரசர் ஆண்டவரே. எங்களை படைத்தவர் நீர், எங்களுடைய அரசர் நீர், எங்களுக்கு தூயவரான தெய்வ நீர் ஆண்டவரே.
கடலான பகுதிகளிலே எங்களுக்கு வழியை ஏற்படுத்தினவரும், பொங்கி எழும் நீர் நடுவே எங்களை அழைத்து சென்றவரும் ஆண்டவரே, தேர்களையும் குதிரைகளையும் படை வீரர்களையும் வலிமை மிக்கோரையும் ஒன்றாய் கூடி வந்தவர் அனைவரையும் ஆண்டவரே, விழும்படிக்கு ஆண்டவரே, எழாதபடிக்கு ஆண்டவரை விழச் செய்து ஆண்டவரே, துரிகளை போல் அவர்களை அணைத்தது நீர் ஆண்டவரே. அப்பா நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், நீர் எங்களுடைய தூயவராய் இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. நீர் எங்களை படைத்தவராய் இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord, ஆமென் ஆண்டவரே. நீர் எங்களை படைத்து எங்களை நடத்தி இருக்கிறீங்க ஆண்டவரே, நடத்தி வருகிறீங்க ஆண்டவரே. நீர் எங்களுடைய அரசர், எங்களை ஆட்சி செய்கிறவர் நீர் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை அடிமைகளாய் நடத்துறதில்லை ஆண்டவரே. நீர் எங்களுக்குள்ளே இருந்து ஆண்டவரே, நீர் எங்களுக்குள்ளே இருந்து ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்குள்ளே இருந்து ஆண்டவரே எங்களை நடத்துகிற தேவராய் இருக்கிறீங்க ஆண்டவரே. எஸ் லார்ட், ஒரு சில காரியங்களை கேட்கிற பொழுது ஆண்டவரே, எஸ் லார்ட், எத்தனை மகிழ்ச்சியாய் ஆனந்தமாய் இருக்கிறது ஆண்டவரே. அவைகளின்படி நடக்கிற கிருபையை தேவரீர் எங்களுக்கு தருவீராக ஆண்டவரே. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி என்று ஆண்டவரே. அப்பா, நாளெல்லாம் மகிழ்ந்திருக்கிற கிருபை ஆண்டவரே, நாளெல்லாம் மகிழ்ந்திருக்கிற கிருபை ஆண்டவரே. அப்பா, நாளெல்லாம் மகிழ்ந்திருக்கிற கிருபை ஆண்டவரே. ராஜா, நாளெல்லாம் மகிழ்ந்திருக்கிற கிருபை ஆண்டவரே. ராஜா, நாளெல்லாம் மகிழ்ந்திருக்கிற கிருபை. Yes Lord, yes Lord, yes Lord, ஆமென் ஆண்டவரே. நாளெல்லாம் மகிழ்ச்சி ஆண்டவரே, பொழுதெல்லாம் இன்பம் ஆண்டவரே, நினைக்கிற பொழுதெல்லாம் ஆண்டவரே செழிப்பும் ரம்யமும் மேன்மையுமாய் ஆண்டவரே. எஸ் லார்ட், நடத்தி இருக்கிறதினாலே நன்றி, நடத்தி இருக்கிறதினாலே நன்றி, நடத்தி இருக்கிறதினாலே நன்றி, நடத்தி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா, நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா, நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord, ஆமென் ஆண்டவரே. தேர்களை குதிரை படைகளை வீழ்த்தி ஆண்டவரே, வலிமை மிக்கோர் ஒன்றாய் கூடி வந்த பொழுது ஆண்டவரே, அவர்களை எழாதபடிக்கு விழச் செய்து ஆண்டவரே. எஸ் லார்ட், எஸ் லார்ட், வலிமை மிக்கோர் கூடி நிற்கிற பொழுது ஆண்டவரே, அவர்கள் எனக்கு எதிராய் எழாதபடிக்கு விழச் செய்தது ஆண்டவரே. உம்முடைய மா தயவு, உம்முடைய மா தயவு, உம்முடைய மா தயவு ஆண்டவரே. எஸ் லார்ட், எஸ் லார்ட், அப்படி வாழ்க்கையை ஆண்டவரே நீங்க ரம்யமாய் மாற்றி விட்டதினாலே நன்றி ஆண்டவரே. நீங்க ரம்யமாய் மாற்றி விட்டதினாலே நன்றி ஆண்டவரே.
ரம்யமாய் நீங்க மாற்றி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. நீங்க ரம்யமாய் மாற்றி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அப்பா அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்கள் மீது ஆண்டவரே அப்பா எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற மனைவியர் ஆண்டவரே, அப்பா நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பெற்றோர்கள் ஆண்டவரே, அப்பா நீர் எங்களோடு வைத்த உடன் பிறப்புகள் ஆண்டவரே, அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அவர்கள் எல்லோரும் ஆண்டவரே இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் எல்லோருடைய தலை மேலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவருடைய தலை மேலும் நீங்க வைத்து விட்டதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நல்ல நண்பர்கள், உடன் உழைப்பாளர்கள், அறிந்த தெரிந்த ஜனங்கள், உற்றார் உறவினர்கள், நாங்கள் சந்திக்கிற பிள்ளைகள் அனைவர் மீதும் அவருடைய குடும்பங்கள் மீதும் ஆண்டவரே அப்பா உம்முடைய வல்ல பிரசன்னம் ஆண்டவரை மூடிக்கொண்டு உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் ஆண்டவரே ஒவ்வொருவர் மேலும் நீங்க வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. சபையை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், கூடுகைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், வழிகாட்டிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மாரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. நீங்க அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் நீங்க வைத்து விடுகிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களிடத்துல செபிக்க கேட்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா எங்களுக்காக செபிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, நாங்கள் அவர்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எல்லாரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
அவருடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுவதாக, இருதய விருப்பம் நிறைவேற்றப்படுவதாக. அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் ஆண்டவரே அவருடைய வாழ்க்கையில நீங்க உண்டு பண்ணி வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய சொந்த தேசங்களையும் நாங்கள் தங்கியிருக்கிற தேசத்தையும் பிள்ளைகள் படிக்கிற தேசங்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அங்கே ஆவிக்குரிய ஊழியம் செய்கிற பிள்ளைகள், ஆட்சி செய்கிற பிள்ளைகள் என அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எல்லோர் மீதும் ஆண்டவரே உம்முடைய வல்ல கரம் மூடிக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே ஒவ்வொருவர் மேலும் நீங்க வைத்து விடுகிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பிறந்த மண்ணை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய், ரட்சிக்கப்பட்டிருக்கும்படியாய், அனுகூலங்கள் அனைத்தும் பெற்றிருக்கும்படியாய் ஆண்டவரே. ஜீவனம் பண்ணுகிற பிள்ளைகள், பிழைப்பு கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா ஊரை விட்டு போன பிள்ளைகள் ஆண்டவரே, ஊரிலே வாழ்க்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள் அனைவர் மீது உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்த, பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் ஆண்டவரே நீங்க வைத்து விடுகிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கல்லூரிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பல்கலைக்கழகங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் தங்கி படிக்கிற அறைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவருடைய வகுப்பறைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். போகிற இடம், வருகிற இடம் என ஆண்டவரே அனைத்தையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா இடங்களின் மீதும் ஆண்டவர் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தந்துவிட்டதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். மகிழ்ச்சியின் நாளாய் ஆண்டவரே, அக்களிப்பின் நாளாய், அகமகிழ்வின் நாளாய் ஆண்டவரே, செழிப்பின் நாளாய், சந்தோஷத்தின் நாளாய், மனமகிழ்ச்சியின் நாளாய், நாளாய் ஆண்டவரே இந்த நாள் மாறி ஆண்டவரே இந்த நாளிலே நாங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமும் ஆண்டவரே செழிப்பையும் வருமானத்தையும் ஆசீர்வாதத்தையும் ஆண்டவரே தேசத்திற்கும் வீட்டிற்கும் கொண்டு வருகிறதாய் மாறி ஆண்டவரே இந்த நாள் ஆண்டவரே திரும்பி வருகிற பொழுது ஆண்டவரே மன நிறைவோடு திரும்பி வரவும் ஆண்டவரே, படுகைக்கு செல்லுகிற பொழுது ஆண்டவரே நல்ல நிம்மதியோடு செல்லவும் ஆண்டவரே, நல்ல நித்திரை உண்டாகி நாளை காலை மீண்டும் எழும்பி உம்மை ஆரவாரத்தோடு ஆராதிக்கிற கிருபை நீங்க தந்துவிட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.